ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பெரிய பையன்கிட்ட வந்து வீட்டில் விட்டுட்டு வண்டி நிப்பாட்டுறேன். இது வந்து என் கார் கிடையாது, ஓனரு அவங்க தம்பி கார். ஏன்னா என் கார் ஓனர் எடுத்துன்னு போயிட்டார். ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வந்து கார் கழுவுனா, நான் வெளியே போகிறேன், கார் எது கழுவின்னு இருக்க அப்படின்னு கோவமாக கத்திட்டு காசை வாங்கின்னு வெளியே போயிட்டார் அவர். அவருக்கு என்ன கோவம்னு தெரியல, நம்ம மேலே கத்திட்டு போயிட்டார். அப்புறம் பத்து மணிக்கு ஸ்கூல் முடியுதுன்னா, சரி என் தம்பி கார் எடுத்துன்னு போ அப்படின்னு சொன்னார். அப்புறம் கார் எடுத்துன்னு போயிட்டு இப்போ தான் எடுத்துன்னு வந்து விட்டேன். வயிறு வாரம் நைட்டு ரெண்டு மணிக்கு அப்படியே செத்து பொழைச்சிட்டேன் நானுன்னு சொல்லலாம். நான் என்ன சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியல. எப்படி சொல்கிறது, சாப்பாடு இவங்க கொடுத்த சாப்பாடு, குழம்பு வந்து நான் கடையிலேருந்து வாங்கின்னு வந்துட்டேன். குழம்பும் அப்பளமும் கடையிலேருந்து வாங்கின்னு வந்தேன். அது சாப்பிட்டு படுக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மணி ஒரு ரெண்டு ரெண்டே கால் மணிக்கு வயிறு வலி பயங்கரமாக வலிக்குது, கல் மாரி ஆயிடுச்சு வயிறு ஃபுல்லும். ஒருவேளை பூசணிக்காய் குழம்பு சாப்பிடவோ அது எதனா ஆச்சா என்னன்னு தெரியல. இன்னும் லைட்டாக வயிறு வலிச்சுதான் இருக்குது. சரி கடைக்கு போய் ஒரு சேனா பையன் வருவோம், நம்மளுக்கு என்ன சாப்பாடு இப்போ கொடுத்துக்கிறாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
ஏய், என்ன கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏறுவா வா.
வயிறு வலிக்குதுன்னு போய் சேனா பையன் வந்தால் நம்மளுக்கு என்ன சாப்பாடு வாங்கி இருந்துக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டா எப்படி வயிறு நல்லாயிருக்கும். பொட்டாட்டோ சிப்ஸு, அப்புறம் இது ஒரு பன்னு, burger, கெச்சப்பு. சாப்பிட்டு பார்ப்போம். burger டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அந்த கேபேஜ் இது. ஏன்டா வயிறு வலிக்குதுன்னு சொல்லி அப்புறம் எதிர் அதெல்லாம் சாப்பிடணும்னு ஒரு கேள்வி வரும். ஆசையாக இருக்குது பார்த்தோன்னே. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேலை வந்தால் செய்வோம்.
நல்லா உட்கார்ந்த இடத்துலயே ஓடிஎம்பி அடிக்கிறியே.
ஸ்கூல் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை இட்டுன்னு போவேன். ஆனால் இங்கே வந்தோடனே எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. காலையில் அந்த கேட்லேருந்து விட்டுட்டு அப்படியே போயிட்டேன். இப்போ தான் இந்த கேட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா இங்கே இருக்கிற எல்லா செடியும் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா அழகாக பூத்து குலுங்கி நின்றுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இது எல்லாம் எவ்வளோ செடி வச்சுருந்தாங்க, இது ஃபுல்லுங்க அப்படியே பாதி பாதியாக கட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த முன்னாடி இருக்கிறத ஃபுல்லும் நல்லா அடர்ந்து இருந்துச்சு. பார்த்தா ஃபுல்லும் கட் பண்ணிட்டாங்க. ஏன் இதுமாரி கொடுமை பண்ணாங்கன்னு தெரியல. அந்த சைடுகளெல்லாம் கட் பண்ணி விட்டு மேலே அப்படியே விட்டுருக்கலாம். இவங்க அப்படியே பாதி பாதியாக கட் பண்ணி விட்டு இருக்காங்க. ஒரு இந்த ஒரு செடி, அந்த ஒரு செடி, ஒரு ரெண்டு செடி மட்டும் தான் விட்டு வச்சுருக்காங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரில.
இந்த ஊரில் என்ன பண்ண கிடையாது, நம்ம ஊர்லேயே எல்லா மரத்தையும் செடியும் வெட்டுறாங்க.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிருச்சு. என்னடா வேலையே செய்யாமல் எப்போ பார்த்தாலும் வேலை முடிஞ்சிருச்சு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறேன்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். வேலை முடிஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் ஃபோன் பண்ண மாட்டாங்க, எங்கேயும் போகிற வேலை இல்லை. அதுதான் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன். ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டேன். நல்லா சிக்கன் கிரேவி நல்லா காரமாக கொடுத்துருந்தாங்க. அது சாப்பிட்டு படுத்தேன். கொஞ்ச நேரம் நல்லா படுத்து தூங்கிட்டேன்.
மேடம், இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் மத்தியானம் தூங்குற சுகம் இருக்கே.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
அப்படியே உக்காந்துருந்தேன். இப்போ இப்போ சாப்பாடு கொடுத்தாங்க. அதே சிக்கன் கிரேவி தான். ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்படியே படுக்க போகிறோம். ஒரு தயிர் போய் இந்த டைமில் வாங்கி குடிச்சிட்டு, அதான் தொண்டை வர ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா சிக்கன் சாப்பிட்டாலே உடம்பு கொஞ்சம் ஹீட் ஆகிடுது. அதெல்லாம் தயிர் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் படுத்து தூங்கணும். காலையில் ஸ்கூல் டியூட்டி இது ஏந்திரிக்கணும். ஏந்திரிக்கவே முடியல. காலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு இருபது நாளாக மணி ஒரு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு ஏந்திச்சு இப்போ திடீர்னு ஆறு மணிக்கு ஏந்துன்னா.
சரி சரி, வரேங்க வரேங்க, அவ்வளோ குலுக்காதீங்க, வரேன். ம் போங்க, வரேன்.
Living it up and sipping on beer. Yeah, clap for me man right here.
சரி ஃப்ரெண்ட்ஸ், படுத்து தூங்குவோம். காலையிலே ஸ்கூல் டியூட்டி கிளம்புவோம்.
Subscribe to my channel.
Okay, bye, thank you.